Seeman வந்து பெரியாரை பத்தி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு, தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. கட்சி நிறைய பேர் விலகிட்டு இருக்காங்க. சீமானோட விமர்சனம் எப்படி பாக்குறீங்க?
அப்பப்போ நிலைப்பாடு மாற்றிட்டே இருக்காங்க. இப்போ இந்த நிலைப்பாடில் இருக்காங்க, இது தொடர்ந்து நீடிப்பாங்களா தெரியல. ஆனால் அவர் பேசினதில் வந்து நிறைய நல்லது இருக்குது, நிறைய கெட்டது இருக்குது. நீங்கள் அதுலேருந்து எதை எடுத்துக்க போகிறீங்கன்றது உங்களோட தேவை தான். சமூக நீதி, இடஒதுக்கீடெல்லாம் அவர்கிட்ட இருக்கிற நல்லதுகள். பெண்களோட நிறைய பிரச்சனை இருந்தது பெண்களுக்கு அந்த டைமில், அவங்களுக்கு அடிமைத்தனம் அதெல்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் வெளியே கொண்டு வந்ததில் அவருக்கு பங்கு இருக்குது. ஆனால் அவர் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் படித்தோம், அவர் வந்து தான் தமிழ்நாட்டில் எல்லாம் முன்னேறினாங்க சொல்கிறதுல எனக்கும் உடன்பாடு இல்லை. ஸோ அதில் நான் வந்து எதிர்நிலைப்பாடு தான்
ஆனா சமீப காலமா இப்ப Seeman வந்து பெரியாரை பத்தி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு, தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. கட்சி நிறைய பேர் விலகிட்டு இருக்காங்க. சீமானோட விமர்சனம் எப்படி பாக்குறீங்க?
சார். அவங்க அப்பப்போ நிலைப்பாடு மாற்றிட்டே இருக்காங்க. இப்போ இந்த நிலைப்பாடில் இருக்காங்க, இது தொடர்ந்து நீடிப்பாங்களா தெரியல. ஆனால் பேசுகிற விஷயத்தால் இதுக்கு முன்னாடி அவங்க ஈவேரா பெரியார் அவர்கள் பற்றின பிம்பம் வந்து ரொம்ப பெரிய பிம்பமாக இருந்தது. அது வந்து அது மாறி இப்போ வேறு நிறைய செய்திகள் புதுசு புதுசாக கேள்விப்படுறோம். அவங்க ஆதாரத்தோடு பேசுகிறேன்னு தான் சொல்கிறாங்க. அது மேலே அவங்க மேலே நிறைய வழக்கும் பதிஞ்சிருக்காங்க. ஸோ அது கோர்ட்டில் வந்து அந்த வழக்கு நடக்கிறப்ப தான் இவர் சொன்னது உண்மையா, எது தரப்புலேருந்து அதை மறுக்கிறது உண்மையான்னு தெரிய வரும். ஸோ ஒரு மனுஷனா நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்க தான் செய்யும். அது வந்து அவருக்கும் பெரியாருக்கும் முரண்பாடான விஷயம் இல்லை, அவருக்கும் அது இருக்க தான் செய்யும். நல்லதுன்னா அந்த சமூக நீதி மட்டும் நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே அதை எடுத்துக்கிறோம். மற்ற விஷயங்களெல்லாம் இப்போ கேள்விப்பட கேள்விப்பட கொஞ்சம் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாக வந்து இருக்குது Seeman பேசுகிறப்ப. அது இன்னும் அதை வழக்கு அதெல்லாம் போகிறப்ப தான் அவர் பேசுனதெல்லாம் உண்மையா இல்லை எது தரப்பில் இருக்கிறது உண்மையான்னு தெரிய வரும்.
தேர்தல் நேரத்துல வந்து சரியா வந்து அவரோட தேர்தல் நேரத்துல மட்டும் இது அதிகமா இது மாதிரி பேசப்படுது. அவரோட விமர்சனங்களும் அவருக்கு எதிராக வந்து ரொம்ப
சார், அவர் தேர்தல் அரசியலில் இருக்கார். ஸோ எலெக்ஷன் டைமில் இப்போ நாங்கள் ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறப்ப தான் அந்த படத்தை பற்றி ஜாஸ்தியாக பேசுவோம். ஸோ அந்த மாதிரி எலெக்ஷன் டைமில் பேசுகிறது தான் தேர்தல் அரசியல். அதில் என்ன தப்பு இருக்குது? தப்பு இல்லை. அதான் சொன்னேனே சார், அவர் பெரியார் அவர் பேசினதில் வந்து நிறைய நல்லது இருக்குது, நிறைய கெட்டது இருக்குது. நீங்கள் அதுலேருந்து எதை எடுத்துக்க போகிறீங்கன்றது உங்களோட தேவை தான். சமூக நீதி, இடஒதுக்கீடெல்லாம் அவர்கிட்ட இருக்கிற நல்லதுகள். பெண்களோட நிறைய பிரச்சனை இருந்தது பெண்களுக்கு அந்த டைமில், அவங்களுக்கு அடிமைத்தனம் அதெல்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் வெளியே கொண்டு வந்ததில் அவருக்கு பங்கு இருக்குது. ஆனால் அவர் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் படித்தோம், அவர் வந்து தான் தமிழ்நாட்டில் எல்லாம் முன்னேறினாங்க சொல்கிறதுல எனக்கும் உடன்பாடு இல்லை. ஸோ அதில் நான் வந்து எதிர்நிலைப்பாடு தான். ஸோ நல்லது எடுத்துக்கணும், கெட்டதையும் எடுத்துக்கணும், அது நீங்கள் உங்களை பொறுத்தது தான். ஸோ அவர் வந்து கடவுளை கும்பிட வேணாம்னு சொல்லுவார். நான் வந்து ரொம்ப தீவிரமான சிவன் பக்தர், முருக பக்தர். ஸோ அது மாதிரி நிறைய நிலைப்பாடு மாற்றம் இருக்குது. பேசுகிறவங்க அவங்கவுங்க எல்லாம் இது ஜனநாயக நாடு தானே. Seeman அண்ணன் பேசுகிறாருன்னா அவர் ஒன்று பேசிட்டோம், தீகாலேருந்து பேசுகிறாங்கன்னா அவங்களும் ஒன்று பேசிட்டோம். நம்ம கேட்டு எது நல்லது கெட்டது நம்ம பார்த்து எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
சமீபத்துல இந்த ட்ரெய்லர் வெளியீடு, பட ப்ரொமோஷன் அந்த மாதிரியான நிகழ்வுகள்ல வந்து இயக்குநர்கள் வந்து ஒரு ஆபாசமா பேசுறது, ஒரு அத்துமீறி பேசுற மாதிரியான ஒரு இது இருக்கு.
நீங்கள் மிஷ்கின் சார் பற்றி தானே கேட்குறீங்க, அவர் மன்னிப்பு கேட்டார் சார். அது
இல்ல, அந்த அந்த போக்கு வந்து தமிழ் சினிமாவில் இப்ப எப்படி?
இல்லை சார், அது அது சினிமாக்குன்னு இல்லை சார், மேடைனாலே அது நாகரிகம் இல்லை. மேடைனா ஒரு நாகரிகத்தோடு பேசுகிறது தான் கரெக்டு. அவர் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்ததால் அன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டார். அது அவர் மன்னிப்பும் கேட்டார். அவர் பேசினது மிகப்பெரிய தவறான செயல் தான். அது அவரே ஒத்துக்கிட்டார் தப்பு தான் சொல்லி. இது யாரும் பண்ண மாட்டாங்க தொடர்ந்து. நம்ம ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிற மாதிரி மீடியா முன்னாடி மைக் முன்னாடி பேச முடியாது சார்.